ஸோ கைஸ், இது நம்ம கஸ்டமரோட நார்மல் ட்ரைசைக்கிள். ஸோ கன்வர்ஷனுக்காக வந்திருந்தாங்க. So lithium and lithium phosphate battery, ஓகேங்களா? இது வந்து big battery, like 10 kg இருக்கும் இந்த battery. Controller box, converter, everything, MCB plug and ஒரு 12 வோல்ட் லைட் கேட்டிருக்காங்க. ஸோ இன்னும் இண்டிகேட்டர் அதெல்லாம் ஒர்க்ஸ் பெண்டிங்கில் இருக்குது. அது நெக்ஸ்ட் வீடியோவில் நான் காமிக்கிறேன். ஸோ ஸ்பீடோமீட்டர்லாம் இருக்கும் இதில். ஸோ ஸ்பீடோமீட்டர் கனெக்ஷன் இப்போதைக்கு டம்மி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது வந்து ஹெட்லைட். இங்கே தான் வந்து கீ கனெக்ஷன் இருக்குது. ஸோ ஜஸ்ட் இங்கே ஆன், ட்ரிப்பர் ஆன் பண்ணிவிட்டு இங்கே ஆன் பண்ணால் ஆன் ஆயிரும். ஸோ 12 வோல்ட் லைட் ஒன்று இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். அது வேணும்னா நம்ம டிஸ்கனெக்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பின், டிசி பின் தான். வேணாம்னா நம்ம இங்கே டிஸ்கனெக்ட் பண்ணிக்கலாம் இதை. ஸோ நம்ம இதை மாட்டலாம், இப்படி மாட்டலாம். ஸோ எம்சிபி ட்ரிப்பர் இருக்குது, safety and Anderson socket pin. So race பண்ணால் போகும். ஸோ பார்க்கலாமா? पीछे से खाली लिफ्ट करो. ஹாரன் பார்க்கலாம். லிஃப்ட் பண்ணிட்டாங்க. ஸோ ரேஸ் பண்ணுறேன் பாருங்கள். மேக்ஸிமம் ஸ்பீட் வந்து 40 மேலே போகும் இது. அண்ட் நம்ம பெடலிங்கும் இருக்குது இதில். பெடலும் நம்ம பண்ணிக்கலாம். ஸோ பெடலும் பண்ணிக்கலாம். So contact 8056248257. So இப்போது டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி காமிக்கிறேன். அப்புறம் வருது. ஓகே, ஹேண்டில் பிரேக் ஒன்று இருக்கு. ஓகே. So guys, okay.